இன்றைக்கி மார்னிங் வந்து இப்படி தான் ஸ்டார்ட் ஆச்சு. காலையில் எழுந்திருக்கும் போதே ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுல, அடிக்கடி இந்த மாதிரி வருவாங்க. ஊருக்குள்ளே இருக்கிற கோவில்லாம் ஒவ்வொரு நாள் திருவிழா நடக்கும். அது இந்த மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு போவாங்க. இது வந்து அங்காளம்மன் கோவில் திருவிழாக்காக தான். மார்னிங் ஹரிபரியாக ஒரு தக்காளி சட்னி பண்ணி தோசை சுட்டு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் தான் மதிய குக்கிங் ஸ்டார்ட் பண்ணேன். தம்பி தான் போயிட்டு நான்வெஜ் வாங்கிட்டு வந்திருந்தான், சிக்கன் தான் வாங்கிட்டு வந்திருந்தான். இந்த கட்டிங் போர்டில் கத்தி வச்சு பரபரப்பாக அரியிற வேலைலாம் இல்லை. இப்போல்லாம் என்ன பண்ணுறதுன்னா ஹாயாக எடுத்துன்னு வந்து கீழே உட்காந்து சப்பளங்கால் போட்டு அரியாமனை வச்சு அழகாக எல்லா காய்கறியும் கட் பண்ணிக்கிறது. சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தான். நேற்று எதுவும் செய்யலைன்றதுனால இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருந்தான். மதியமாக சமைச்சு தான் பசங்களுக்கும் மதியத்துக்கு மேலே சூடாக தான் கொடுத்து அனுப்புகிறேன். அதனால் சரி பொறுமையாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணைக்கு தான் போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருந்தான். ஸோ அதை அப்படியே எடுத்து கழுவி வச்சுட்டு அப்பாவுக்கு வந்து காய்கறி கடைஞ்சி கொடுக்குறது இப்போலாம். அதில் வந்து வெங்காயம், பூண்டு நிறையா, தக்காளி ஒன்று, கொஞ்சம் உருளைக்கிழங்கு, ஒரு கேரட், ஒரு பீட்ரூட், இது எல்லாமே போட்டு கல் உப்பு, மஞ்சப்பொடி, ஒரு 2 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்ப்பேன். இதை வந்து நல்லா ஒரு 4-5 விசில் நல்லா நைஸாக வரணும். ஏன்னா அப்பாவுக்கு வந்து டியூப்பில் தான் இப்போ ஃபுட்டு போயிட்டுருக்கு. அதில் போகிற அளவுக்கு ரொம்ப நைஸாக வரணும். அதனால் நல்லா ஒரு 4-5 விசில் பக்கம் விட்டு எடுத்துப்பேன். தேவையான அளவு தண்ணி போட்டு விசில் போட்டு ஒரு பக்கம் வச்சுட்டு அப்புறம் ஒரு பக்கம் சாதத்துக்கு வேக வச்சுட்டேன். ஏன்னா பசங்களுக்கு வந்து 12:30க்கெலாம் நம்ம லஞ்ச் கொடுத்துடணும். நான் வந்து இன்றைக்கி 11 மணிக்கு ஸ்டார்ட் பண்ண காய்கறிலாம் அரிஞ்சு எடுத்துகிட்டு வந்து சரி கடை கடன்னு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் செஞ்சிடணுன்ட்டு ஒரு பக்கம் வந்து விசில் வந்து அடங்கி நின்றுச்சு. இந்த பக்கம் வந்து சாதமும் வெந்துட்டுருக்கு. சாதம் வந்து நல்லா கொதித்து வெந்துட்டு இருந்தது, ஆனால் முழுசாக வேகலை. அதுக்குள்ளே நான் காய்கறி எல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த பக்கம் வந்து வதக்கிறதுக்கு பொடி பொடியாக இருக்கும். இந்த பக்கம் வந்து பெருசு பெருசாக இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து வதக்கி அரைக்கிறதுக்கு இது வந்து சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு வந்து இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்கும். உங்களுக்கு ரெசிபி வேணுன்னா சொல்லுங்கள். இந்த வீடியோவில் வந்து நான் ரெசிபி ஷேர் பண்ணல, அதை நான் செப்பரேட்டாக ஷேர் பண்ணுறேன். இதில் வந்து நான் கடகடன்னு எப்படி என் பரபரப்பான வேலை போகுது அப்படின்னு ஒரு பக்கம் அதை வதக்கி விட்டுட்டு ஒரு பக்கம் சாதம் வெந்துருச்சு, அதையுமே தூக்கி வடித்து விட்டுட்டு அப்பாவுக்கு வந்து இன்றைக்கி கருப்பு கவுனி கஞ்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு கவுனிக்கு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதில் வந்து பவுடராக சேர்த்துக்கிறேன். இது வந்து கழுவி காய வச்சு பவுடர் ஆக்கிட்டு வந்துடுவேன் மிஷினில் கொடுத்து. அதுக்கப்புறமா வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கல்லுப்பு சேர்த்து நல்லா கையால் கட்டி இல்லாமல் பிணையுவேன். ஏன்னா அது வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக அங்கங்கே நிற்கும். அது வந்து டியூப்பில் போடுறதுக்கு வந்து அடைக்கும், அது சரி வராது. கரண்டி வச்சோ விஸ்க் வச்சோ பண்ணால் அவ்வளோ எனக்கு சரி வரல. அதனால் கை வச்சு ஒரு சின்ன கட்டி முட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கிட்டால் ஈஸியாக இருக்கும். கை வைக்கிறது ஹைஜீனிக் இல்லை, அப்படி இப்படி இல்லைனாலும் எனக்கு வந்து வேறு ஆப்ஷன் கிடையாது, வேறு மற்ற எதுவும் எனக்கு செட் ஆகலை. ஸோ சின்ன கட்டி கூட இல்லாமல் கை வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கிட்டோன்னா அது வந்து கஞ்சியாக கொதித்து வந்ததுக்கப்புறம் கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி தான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். ஒரு பக்கம் வந்து வெங்காயம் தக்காளி வதங்கிட்டுருக்கு அரைக்கிறதுக்கு. அப்புறம் சைட்லேயே தான் இதுவும் நடந்துகிட்ருக்கு. அது இல்லாமல் விசில் எடுத்ததுக்கப்புறம் அந்த காய்கறியும் கடையணும். ஏன்னா எல்லாமே டைம் வந்து நமக்கு கன்ஸ்ட்ரெயினாக இருக்கும். ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தாலுமே கன்ஸ்ட்ரெயினாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் ஹரிபரியான டைம் தான். அப்புறம் இதை கரைச்சி இது ஒரு பக்கம் அடுப்பில் போட்டுட்டோம்னா நமக்கு ஈஸியாகிடும். அடுப்பில் போடுறது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் அது வந்து கரண்டியால் கிளறிக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டி கொஞ்சம் நம்ம மிஸ் பண்ணனாலும் நல்லா அடி பிடிச்சிரும். நல்லானா நல்லாவே அடி பிடிச்சிரும். அதையுமே நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். இதில் வந்து 2 ஸ்டேஜ். ஒன்று வந்து நல்லா கலக்கணும், அதுக்கப்புறம் அடி பிடிக்காமல் பார்க்கணும். இந்த 2 ஸ்டேஜ். நடுவில் நடுவில் ஒரு 2 டைம்ஸ் பக்கம் போயிட்டு ஃபீட் பண்ணிவிட்டு வந்துட்டு தான் அதுக்கப்புறம் இந்த வேலையெல்லாம் பார்க்கணும். அதாவது இப்போ நான் வீடியோவில் போடும்போது எனக்கு பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் செய்யும்போது அப்படியே பட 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 படன்னு நிற்கிறதுக்கு நேரம் இல்லாமல் ஓடுற மாதிரி தான் தெரியும் எனக்கு. வேலைக்கும் போயிட்டு இவ்வளோ தூரத்தை மேனேஜ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப கஷ்டம்னா ரொம்பவே கஷ்டம். அதனால் அப்படி தான். அப்புறம் இது காய்கறி வெந்துருச்சுல்ல, அதை அப்படியே ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்து மிக்சி ஜாருக்கு மாற்றி கொஞ்சோண்டு நார்மல் வாட்டர் அது கூட ஆட் பண்ணி நல்லா மையாக அரைச்சிக்கணும். நல்லா மையாக அரைச்சிக்கணும். அப்போ தான் அதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி அரைச்சுமே அதில் கொஞ்சம் கொஞ்சம் திப்பி எக்ஸ்ட்ரா இருக்கும். அதனால் அதை அகைன் வந்து ஒரு தடவை ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்து தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். சாதம் வடித்து வச்சது வந்து தண்ணி வடிஞ்சிருச்சு. ஸோ அதையுமே எடுத்து நிமித்தி வச்சுட்டு ஓரம் இருக்க சாதத்தை வடித்து போட்டு சாதத்தை ஒரு குலுக்கு குலுக்கி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து வெங்காயம் தக்காளி வதங்கிட்டே இருந்தது. இதை நல்லா அடி பிடிக்காமல் கிளறி விட்டுட்டு அதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிட்டேன். மாற்றிட்டு இருக்கும்போதே அந்த பக்கம் கஞ்சி வந்து என்னை பார்த்து சிரிச்சுது, நான் அடி பிடிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே நல்லா அடி பிடிக்காத மாதிரி கிளறி விட்டுட்டேன். கருப்பு கவுனி வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுது. ஸோ அதை வந்து ரெகுலராக கொடுக்கணும். பட் அது வந்து வெயிட் லாஸ் ஆகுது, அதையுமே பார்த்துக்கணும். இது வந்து வைக்க போது ஒரு கலராக இருக்கும். நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு மாதிரி சூப்பராக இருக்கும் அந்த கலர் பார்க்கறதுக்கே. அதை நல்லா கலக்கி விட்டுட்டு இந்த பக்கம் வந்து வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு. அது கூட அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்து கிரேவியும் கொதிக்க விட்டுட்டேன். இந்த பக்கம் வந்து இதுதான் இந்த மாதிரி தான் ஸ்ட்ரெயின் பண்ணி கொடுப்பேன். நடுவில் வந்து தலைவர் வந்தார், கொய்யாப்பழம் வாங்கிட்டு வந்தார். கொய்யாப்பழம் இல்லை கொய்யாக்கா, தோப்பு பக்கம் போனப்போ விற்றுட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்திருந்தாரு. ஸோ அதையுமே எடுத்து வச்சுட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி இருந்தது, அதையுமே உருவி வச்சுட்டேன். இது வந்து குழம்பு கொதிக்கிற கேப்பில் இதெல்லாம் வந்து சைடில் பண்ணது. அப்புறம் வீடு பெருக்கிறது இந்த மாதிரியான வேலை வந்து அந்த டைமில் பண்ணுவேன். ஏன்னா சமைக்கும்போது ஒரு மாதிரி மெஸ்ஸியாக்கிடுவேன். அந்த இதை அதெல்லாமே இந்த டைமில் எடுத்து வச்சு இது பண்ணணும். அந்த கேப்பில் வந்து குழம்பு கொதிச்சிடும். குழம்பு கொதிச்சு நான் கரெக்டாக இந்த பிளேட் எடுக்கிறப்பெல்லாம் எனக்கு பெல் சத்தம் கேட்குது. பசங்களோட ஸ்கூல் வந்து நெக்ஸ்ட் பில்டிங் தான். அங்கே வந்து லஞ்ச் பில் எல்லா பெல்லுமே நமக்கு இங்கே நல்லாவே கேட்கும். எவ்வளோ சீக்கிரமாக செய்யணும் அப்படின்னு ட்ரை பண்ணாலும் அது அந்த டைமுக்கு கடந்துடும். குழம்பு கொதிச்சு எடுக்கிறப்பவே பெல் சத்தம் கேட்டுருச்சு. பசங்க போயிட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்து உட்காரதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் எடுக்கும். அந்த கேப்பில் கொண்டு போய் கொடுத்துடலான்ட்டு. இது அதுக்குள்ளே வந்து தக தக தகன்னு கொதிக்கிற குழம்புல நல்லா தாராளமாக புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்து நல்லா நம்ம கிளறி எடுத்துட்டோம்னா இந்த எண்ணெய் பிரிஞ்சு கொதிக்கிறப்ப சூப்பராக இருக்கும். இது தண்ணியாக வேணும்னா தண்ணியாக வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கிரேவி மாதிரி தான் வச்சுருந்தேன். ஸோ அது நல்லாவே இருக்கும். அந்த உருளைக்கிழங்கு, சிக்கன் இதெல்லாமே சேர்த்து சாப்பிட்றதுக்கு நான் கொஞ்சோண்டு எடுத்து காமிக்கிறேன். பார்க்கும்போது எப்படி டெம்டிங்காக இருக்குன்னு மட்டும் எனக்கு சொல்லுங்கள்.
எனக்கு ரெசிபி வேணும்னா நீங்கள் ரெசிபின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரெசிபியுமே ஷேர் பண்ணுறேன். அவ்வளோ ஒன்றும் கஷ்டம் இல்லை, ஈஸி தான், ஆனால் நல்லாயிருக்கும். ஆயிடுச்சா? அப்புறம் இந்த குழம்பை இறக்கி வச்சுட்டு பசங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நேத்திக்கு வச்ச ரசம் இருந்துச்சு, அந்த ரசம் தான். ஏன்னா இந்த குழம்பு வந்து கொஞ்சம் காரமாக இருக்க மாதிரி இருக்கும், அவங்க சாப்பிட மாட்டாங்க. ரசம் ஊற்றி வச்சுட்டு சிக்கன் பீஸ் மட்டும் வச்சு கொடுத்துட்டு ஸ்நாக்ஸுமே எடுத்துகிட்டு பசங்களுக்கு மணி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஹரிபரியாக வேக வேகமாக லஞ்சை பேக் பண்ணிவிட்டு லஞ்ச் டவலை வச்சு ஸ்பூனை போட்டு எடுத்துக்கிட்டு ஓடி போய் லஞ்சை வச்சுட்டு ஆயாம்மா கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன், பசங்க கிட்ட கொஞ்சம் லஞ்ச் எடுத்து கொடுத்துருங்கன்ட்டு. வந்ததுக்கப்புறம் சிங்கில் வந்து மலை மாதிரி பாத்திரம், இது எல்லாத்தையும் கழுவி எடுத்து அப்புறம் இட்லிக்கு மாவு தீந்துடுச்சு, அரிசி உளுந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட்டேன். ஈவினிங் ஒர்க்கு இன்னும் வேறு ஒன்று இருக்குது. அது பசங்க வந்ததுக்கப்புறம் பசங்களுக்கு சாப்பாடு ஊட்டி டீ போட்டு மறுபடியும் பாத்திரம் கழுவி நைட்டு டிஃபன் பண்ணி இப்படி தான் ரொட்டீன் போயிட்டுருக்கு. ஒரு நாள் ஈவினிங் விளாக் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.